அடி உருண்ட மலை ரெண்ட மலை
உருண்ட மலை ரெண்ட மலை
அடி ஒய்யார கழுகு மலை
அடி ஒய்யார கழுகு மலை
பாசி படந்த மலை தங்கமத்தில்லாலோ
பாசி படந்த மலை அழகல்லாலோ இது பங்கெடுத்து காக்கும் மலை மலை மல்லடா மல்லடா
கில்லாலோ பாடி போட்ட பிள்ளை வெளியே என் வாலிப தன்னை கடிச்ச கிளிய
ஆடி வாடி போட்ட புள்ள வெளியே இந்த வாலிபத்தை கொடுத்த கிளியே. ஆ வாய வாய மூடிக்க இந்தம்மா வாயை மூடிக்கணும் ஆடையில உண்மையிலேயே.
முத்தமா இருக்கு. அப்புறம் மாமா சாடிங்க பாடி போட்ட பிள்ளை வெளியே.
வாடி போட்ட புள்ள வெளியே இந்த வாலிபத்தை கொடுத்த கிளியே. ஆ ஆ ஏத்தா
ஏய் இவன் ஸ்கிப்பிங் ஆடுறாப்பா. 100 நாள் ஓட தனனா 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 தன்னேனா.
உங்க தன நானே தன்னை நானே தன்னானே. ஆ ஆ ஆ ஆ ஓய் ஓய் ஆ ஆ ஆ ஆ ஆ ஏய் ம் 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 டேய் டா டேய். ஐ
நீயும் திங்க மாட்டே, திங்கிறனையும் விட மாட்டேன்.
சரி
உன் புத்தி அதுதானே, திங்கவே கூடாது. மானே உன்னை தானே எண்ணி நானே வாடுறேன்.
மானே உன்னைத்தானே என்ன நானும் வாழுறேன்.
சந்தன மாப்பிள்ள
என்னடா மாப்பிள?
மானே உன்னை தானே எண்ணி நானே வாடுறேன். ராமத்தை நீ பாட்டு கிட்ட ஏனா பாத்தி அப்படி தாண்டி குத்துற. அப்படி இப்ப கிட்டுக்கு நாட்டம்டா. நல்லா இங்க வந்து ஆட்டு. ராமத்தை நீ பாட்டு கிட்ட ஏனா வாடுறேன்.
ஆமா ஆ ஆ
அடிய ஆத்தே ஆத்தே
ஓ
ஏன் அடி மாச காத்தே என் மனச மாத்தி போட்ட மல்லாக்க என் செல் நம்பர் பார்த்து நீ சுவிட்ச் ஆஃப் பண்ணும் போது உன்னை தெரிஞ்சுக்கிட்டே இன்னும் நல்லா தான்.
மல்லாக்க போட்டியா? சரி.
மானே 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 மானே
மனே உன்னை தானே என்ன நானும் பாடுறேன், ராமா தண்ணி போட்டுக்கிட்டு நானே கேட்கிறேன். ஆ ஆ டக் டக் ஜி ஆ ஆ ஏ ஏ ஏத்ரா ஜி ஆ டக் ஜி ஆ அப்படியே டக். நானே உன்னை தானே என்னை நானும் வாடுறேன், ராமா தண்ணி போட்டுக்கிட்டு ஏனோ வாடுறேன்.
அடி உங்க மேக கூந்தலுக்கு
கருமேக கூந்தலுக்கு
உன் கால் கொலுசு சத்தத்துக்கு
உனக்கு கொலுசு சத்தத்துக்கு
அடா வடியாம வடிக்குது பட்ட நீ வாங்கி கொஞ்சம் குடிச்சுக்கடா.
சரத்துக்குமார் நீ வா. டேய் மஞ்சக்காமலைக்கு ரொம்ப நல்லது உண்மையிலேயே.
உனக்கு அடி வடிவான வடிவழகி
வடி வடிவான மணிமலையே
உன் வான் குயில் ஓன் சத்தத்துக்கு
அடுவான் கோயில் போல் சத்தத்துக்கு
அடி மனசு இருந்தா மாந்தோப்புக்கு வாடி.
லைனுக்கா
அடி மனசு இருந்தா மாந்தோப்புக்கு வாடி. நீ மறுபடியும் சுகத்தை எள்ளி தாடி தாடி. அடி மனசு இருந்தா மாந்தோப்புக்கு வாடி. நீ மறுபடியும் சுகத்தை எள்ளி தாடி தாடி. அடி மனசு இருந்தா மாந்தோப்புக்கு வாடி வாடி. நீ மறுபடியும் சுகத்தை எள்ளி தாடி தாடி.
அடி வட்ட போட்டு காரி வளவு கொண்டக்காரி, அடி வட்ட போட்டு காரி வளவு கொண்டக்காரி. ஆ டேய் ஆ ஏத்ரா டேய் ஆமா அப்படியே அச்சை. ம். தா, சிக், ஆ, ஆ. ஆ, அச்சை, ம், ஆ, ஆ. ஆ, சிக். போடுறா. போடுறா. ஆ, ஏ. ஜி, ஆ, ஆ, ஆ. ஏ, ஆ, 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 ஏ. ம், ம். யாருடா வந்தது?
பிள்ளைக்கு பேய் பிடிச்சிக்கிச்சுடா.
ஏண்டா டேய், கொண்ட கொண்ட மனுஷனை பிடிக்காதடா பாப்பாவ.
பை அடி கொண்ட நல்லா குலுங்குதடி ஒன்ன தாட்டம் போட சொல்ல.
கொண்ட நல்ல குழுங்கதடி உள்ள கொண்ட பூவு வாடுதடி. ஆ, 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 ஏ, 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 ஆ. டேய், தா.
ஆ, ஏ ஏ ஏ ஆ ஆ ஆ ஏ ஏ ஏ ஆ ஆ ஏ ஆ ஏ ஆ. தோ தோ. ஈ சா. ஆ. வாட்டு கடிச்சிடா, வாட்டு கடிச்சிடா. ஓய். ஆ ஆ ஆ. டேய். டேய் சா. ஆ ஆ ஏய் ஆ.
நன்றி நன்றி. கை கொடுங்க, கை கொடுமா. Hello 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 hello. நல்லா இருக்கீங்க, நல்லா இருக்கீங்க.
ஆ.
நல்லா பாருங்க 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 பாருங்க.
நீங்க நல்லா பாருங்க.
அடே நம்ம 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 சாமியா. அடே தஞ்சாவூர் குறத்தி சரி.
நல்லா இருக்கீங்க, நல்லா பாருங்க. உங்க மேல காதல் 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 காதல்மா.
காதல்.
ஆமா, உங்க காதலை நீங்க சொல்லிருங்க.
ஏன் காதல் சொல்லவா?
ஹலோ ஹலோ, சந்தான லட்சுமிக்கு
வினோத் பனையப்பட்டியை சேர்ந்த ஐயா அவர்கள் சந்தனலட்சுமி அவர்களுக்கு 50 ரூபாய் 50 ரூபாய் அன்பளிப்பாக அளித்துள்ளார்.
பனையப்பட்டி
அன்பளிப்பளித்த அண்ணாவுக்கு நன்றி நன்றி கலந்த
மச்சான் சொல்லு, அப்புறம் மாமா சொல்லு.
மச்சான்.
மச்சான் நடிச்சு இன்னைக்கு என்னத்தை மாட்டிடுவார். அதில் உங்க மேலே உன் காதலை பண்ணியா? அதே இன்சி தானா?
கரிச காட்டு பெண்ணே என்னவனை கண்டாயா, கவிதை பேசும் கண்ணே என்னவனை கண்டாயா. கரிச காட்டு பெண்ணே என்னவனை கண்டாயா, கவிதை பேசும் கண்ணே என்னவனை கண்டாயா. என் இருவிழி நடுவினில் இருப்பவன் எவனோ அவனை கண்டாயா, என் இருதய நரம்பினை அறுத்தவன் எவனோ அவனை கண்டாயா. கொஞ்சம் கனவு கொடுத்தவன் என் தூக்கம் திருடி சென்றான், என்னை தன்னில் இணைத்தவன் இனி ஏனோ தனியே சென்றான். என் இருவிழி நடுவினில் இருப்பவன் எவனோ அவனை கண்டாயா, என் இருதய நரம்பினை அறுத்தவன் எவனோ அவனை கண்டாயா. கரிச காட்டு பெண்ணே என் அவனை கண்டாயா, கவிதை பேசும் கண்ணே என் அவனை கண்டாயா. ஓ ஒரு முறை பார்த்தால் உயிர் வரை வேர்த்தேன், அசைவதில் ஆசை அதிகம் என்னை தின்னானே. ஓ அவன் மட்டும் இங்கே ஒரு முறை வந்தால் அரை டஜன் பிள்ளை பெற்று கையில் தருவேனே.
போதும் போதும்.
அவன் மல்லிகை உதடுகள் பிடிக்கும், அவன் மார்பின் முடிகளும் பிடிக்கும், ஐய சந்தன நிறமோ பிடிக்கும், அவன் சாய்கின்ற நடையும் பிடிக்கும். என் அவனுக்கு மட்டும் யானை பலத்தின் எள்ளும் அடங்காச்சு. அவன் ஒரு விரல் தீண்டி நொறுங்கிடவே என் உயிரை வளர்த்தேனே. கரிச காட்டு பெண்ணே என் அவனை கண்டாயா, கவிதை பேசும் கண்ணே என் அவனை கண்டாயா. ஓ வருஷங்கள் எல்லாம் நிமிஷங்களாக அவன் வருவான் என்று காத்திருந்தேன். ஓ, அவன் குரல் கேட்கும் திசைகளில் எல்லாம் புது புது கோலம் போட்டு வைத்தேன். என் அவனி வயதுகள் ஆச்சு, ஓர் ஆயிரம் மலர் பிறையாச்சு. அந்த ராட்சசன் ஏன் வரவில்லை? இன்னும் பூக்குடை சாய்ந்திடவில்லை. என் 20 போகும் 70 ஆகும், அவனை விட மாட்டேன். அவன் தலைமலை ஒரு நாள் தலை வைத்து தூங்கும் அழகை நான் பார்ப்பேன். கரிச காட்டு பெண்ணே என் அவனை கண்டாயா? கவிதை பேசும் கண்ணே என் அவனை கண்டாயா? என் இருவிழி நடுவினில் இருப்பவன் எவனோ அவனை கண்டாய். என் இருதய நரம்பினை அறுத்தவன் எவனோ அவனை.
அவனை கண்டாயா,
கொஞ்சம் கனவு கொடுத்தவன் என் தூக்கம் திருடி சென்றான். என்னை தன்னில் இணைத்தவன் இனி ஏனோ தனியே சென்றான். என் இருவிழி நடுவினில் இருப்பவன் எவனோ அவனை கண்டாயா? என் இருதய நரம்பினை அறுத்தவன் எவனோ அவன்.
அவனை கண்டாயா. பிள்ளை எப்படி வந்துச்சோ வந்த வழியா போயிருச்சு.
ஆ ஆமா.
சந்தனம் குங்குமம் போய் விட்டதடா.
ஓஹோ.
இவ போனா போயிட்டு போறா.
ஆ டே முறகட்டவனே, அத்தடா மாமியா இல்லையா?
நேரா அவங்க அம்மாள்கிட்ட போறேன். நீ என்ன நினைச்சு கேட்குற?
அத்தைகிட்ட போறீங்கிற?
தப்பா சொல்லலையா?
ஆ பொண்ணு கேட்டு.
பொண்ணு கேட்டு போலாம்னு. இந்த பிள்ளை தங்கச்சி இருந்தா அதுவும் இல்லைனா தொத்த வச்சையா?
சரி. ஆ ஆ சரி.
நீ எங்கள் ஊரில் ஒன்று இருக்கியா? ஆ,
ஆமா ஆமா ஆமா.
எங்கள் வீடு பக்கத்தில் இருக்குது எங்கள் அக்கா, வேற வேற எங்கள் அக்கா.
சோ
அதனால அவ இருந்தாலும் இவ போனாலும் எவ இருந்தாலும் இல்லாட்டினாலும் நம்ம பொழப்பு இப்படித்தான்.
சரி. ஆ ஆ சரி.
பார்த்துக்கிட்டே தான் இருக்கணும். ஏண்டா பாண்டி, நம்ம பார்த்துக்கிட்டே தான் இருக்கிறது தான் பொழப்பாகி போச்சு. அதனால வேணாம் வேணாம் பூதி, அது வேணாம். நம்மளால முடியாது. முடிஞ்ச வேலைக்கு போகணும், முடியாத வேலைக்கு விட்டுறணும்.
ஆ
திறமை இல்லைவன் பக்கடாதீங்கிறேன். அதை பற்றி நம்ம போறாமையும் படக்கூடாது, ஆர்வமும் படக்கூடாது. நான் எப்போதுமே நான் அப்படி தாண்டா. அதனால குடகுமலை தம்பி, ஹல் ஹலோ ஹலோ குடகுமலை அது நேற்று கீந்துட்டார் ஆசை.
அல்ல நீ இருந்து
ஊதியா குடகு மலை காற்றில் வரும் பாட்டு கேக்குதா என் பைங்கிளி? ஏதோ நினைவுதான் உன்னை சுத்தி பறக்குது, என்னோட மனசுதான் கண்டபடி தவிக்குது. ஒத்த வழி என் வழிதானே மானே.
குடகு மலை காட்டில் அந்த பாட்டு கேக்குதா என் பைங்கிளி?
குடகு மலை காட்டில் வரும் பாட்டு கேக்குதா என் பைங்கிளி?
ஏதோ நினைவுதான் உன்னை சுத்தி பறக்குது, என்னோட மனசுதான் கண்டபடி தவிக்குது. ஒத்த வழி என் வழிதானே மானே.
குடகு மலை காற்றினில் பாட்டு கேக்குதா என் பைங்கிளி.
மானே மயிலே மரகத குயிலே தேனே நான் பாடும் தென்மாங்கே.
மானே மயிலே மரகத குயிலே தேனே நீ பாடும் தென்பாடே.
மானே மயிலே மரகத குயிலே தேனே நான் பாடும் தென்மாங்கே. பூவே பொழுதே பொங்கி வரும் அமுதே காதில் கேட்டாயோ என் பாட்டே. உன்னை நான் ஒரு ஊர்கோலம் போனே, பாட்டு அங்கு காத்தோட போச்சு. ஓத்த சோலையிலே பொன்னான மலையிலே நீ வந்த வேலையிலே மயிலே. நீங்காத கண்ணு ரெண்டும் நீங்காத ராகம் தந்து பாட்டு பாட்டு.
குடகு மலை காற்றினில் பாட்டு கேக்குதா என் பைங்கிளி.
குடகு ரொம்ப நல்லா இருந்துச்சு. மறந்தால் தானே நினைக்கணும் மாமா, நினைச்சு தவிச்சானே நீதானே. மனசும் மனசும் இணைஞ்சது மாமா, நினைச்சு தவிச்சேனே நான் தானே. தூது விட்ட பாட்டு தெற்கு காத்தோட போச்சு, ஊது விட்ட ராசா மனம் தடுமாறலாச்சு. ஊர என்ன சொன்னால் என்ன, ஒன்னாக நின்னால் என்ன, உன் பேர பாடி நிப்பே மாமா. தூங்காம என்ன நீ துடிச்சாலே இந்த கனி மாடும் பாட்டு. குடகு மாலை
குடகு மலை காற்றினில் பாட்டு கேக்குதா
என் பைங்கிளி. ஏதோ நினைவுதான் உன்னை சுத்தி பறக்குது, என்னோட மனசுதான் கண்டபடி தவிக்குது. ஒத்த வழி என் வழிதானே மானே. குடகு மலை காற்றில் வரும் பாட்டு கேக்குதா என் பைங்கிளி.
சேதுபதி வர்றாரு. இந்த தூங்குறவங்களும் அப்படி எழுப்பி.